நம்ம வந்து முக்கால் குக்கர் வச்சோம். எந்த அளவுக்கு விசில் விட்டு எடுத்துருக்கோம் பாருங்க. கொத்தமல்லி போட்டு சூப்பராக இருக்கும். குடிக்க பிடிக்கலன்னா சாதத்தில் ஊற்றி கூட சாப்பிட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எலும்பாக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு இரநூறு கிராம் வாங்கிட்டு வந்தேன். நெஞ்சு எலும்பு கேட்டேன், கிடைக்கல. அதனால் லேட்டாக போனேன்னா அதனால் கிடைக்கல. அப்புறம் சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், இந்த தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை. சூப்பு வந்து எலும்பில் வச்சாதான் வந்து நல்லாயிருக்கும். டக்குன்னு நெஞ்சு சளி வந்து கேட்கும். வால் பகுதி, முட்டி பகுதி அந்த மாரி நீங்கள் மாரி வாங்கி செய்யுங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, புதினா சேர்த்துக்கலாம், சேர்த்துடலாம். அதனால் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, பெப்பர் பொடி வந்து நீங்கள் ஒரு ஒன்றரை ஸ்பூன். இது நல்லா மலர்ந்து வருது பாருங்கள். ஒரு ஏழு எட்டு விசில் விட்டு கண்டிப்பாக எடுக்கணும். வெறும் எலும்பு தான்.